ரொம்ப முக்கியமான விஷயம், ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாரதியாரோட வரிகளை வகுப்பறையில சேர்ந்தோம். நம்மளாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சோம். நீங்க?
நான் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன் சார்.
நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் நாங்க படிச்சோம். சொன்னது அதை சொல்லி கொடுத்தாங்க. பாடத்திட்டங்கள்லயும் வந்துட்டு தீண்டாமை ஒழிப்போம், இன்னைக்கு வர்ற படங்கள் ஆகட்டும் அரசியல் தலைவர்களாகட்டும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நாங்க வச்ச டைட்டில் வந்து Love Pannalama Venama ன்னு, அது திரைப்பட பாடல் மாதிரி தெரிந்தாலும் அதுல இல்ல ஒரு விஷயங்கள். ஏன்னா இந்த ஜாதிகள் ஒழிப்புக்கு வந்து முக்கிய பங்கு வகிப்பது காதல் திருமணங்கள்ன்றது ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இன்றைய காலகட்டங்கள்ல காதல் வந்து அதற்கு பலதரப்பட்ட பெயர்கள் வைக்கப்பட்டுள்ளது. இது முக்கியமா இந்த கெவின் மீது நடத்தப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு விஷயத்துல அவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். அவரோட தந்தை வந்து போலீஸ் துறையில இருக்காங்க, அவங்க அம்மாவும் போலீஸ் இருக்காங்க, அவரோட லைஃப் முடிஞ்சு போச்சு. சோ அதுக்குள்ள அவ்வளோ டெப்தா போகாம இப்போ இந்த முக்கியமா இந்த ஆணவ கொலைகள் இது எந்த மாதிரி